அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடற் புராணம் Thiru Aalavai kaandam padalam ஐம்பத்தி மூன்று keeranai karaiyettriya padalam. நாம் இந்த திருவிளையாடல் திரைப்படத்துல சிவபெருமான் தான் குற்றம் செய்தார் போலவும் நக்கீரன் வந்து அந்த குற்றத்தை தட்டி கேட்டாது போல அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. அதாவது இலக்கியங்களை படிக்காம இந்த மாதிரி நம்ம தவறாக பொருள் கொள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னால் நிச்சயமாக அது வந்து நக்கீரன் செய்ததுதான் குற்றம், நக்கீரர் செய்ததுதான் பிழை. இதுதான் பரஞ்சோதியார் வந்து நம்மளுடைய இலக்கியங்களை சொல்லக்கூடியதை நாம எடுத்துக்கணும். அந்த திரைப்படத்துல கடைசியில் என்ன முடிவுக்கு சொன்னாங்க, கூந்தல்ல வந்து மனம் இருக்குதா இல்லையானே கடைசி சொல்லாத வரைக்கும் அப்படியே விட்டுட்டாங்க. இப்ப எல்லாரும் நான் நான் வந்து கீரன் பரம்பரை, நக்கீரன் பரம்பரை, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, இப்படியெல்லாம் வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த நக்கீரன் என்பவர் பிழை செய்தவர் என்று அறியாமல் பேசி கொண்டிருக்கிறாங்க. அதை நம்ம நல்லா கவனத்துல கொள்ளணும். ஏனென்று சொன்னால் பல இடத்துல தெய்வ பெண்களுக்கும் சரி, தேவ பெண்களுக்கும் சரி, அந்த உமையம்மை என்று சொல்லக்கூடிய அந்த நாயகிக்கும் கூந்தலுக்கு மனம் உண்டு. இதுதான் சரியான பொருள். இதை அறியாம அந்த நக்கீரன் பிழை செய்தான். அதை திரைப்படத்துல சரியா சொல்லாம இப்ப எல்லாரும் நான் நக்கீரன் பரம்பரைன்னு சொல்லிட்டு தெரியுறாங்க. இதெல்லாம் நம்ம என்ன சொல்ல, பல இலக்கியங்கள் நம்மளுடைய அம்பாளுடைய கூந்தலை வந்து அப்படி வர்ணிச்சிருக்குது. நறுங்குழல் நாயகி அப்படின்னு சொல்லி இந்த எறும்பீஸ்வரர், அதாவது ஒரு எறும்புக்காக சிவபெருமான் ஒரு திருவிழா செஞ்சார். அந்த திருவிளையாடல்ல அந்த ஊர்ல அந்த சிவனுக்கு பிப்ளீஸ்வரர் அப்படின்றவருடைய மனைவி பேரு, அம்பாள் பேரு நறுங்குழல் நாயகி. லலித சகஸ்ரநாமத்துல கூட இந்த அம்பாளுக்கு குழல் வந்து நறுமணம் வீசியதாகவும் அதை வண்டுகள் உள்ளே சென்று அப்படியே ரீங்காரம் விட்டதாகவும் எழுதியிருக்கிறாங்க. அதனால இலக்கியங்களை படிக்காம நக்கீரர் இப்படி வந்து செய்தது தவறு, பிழை. தவறு என்பது கூட கிடையாது, தெரியாமல் செய்தது தவறு. இவர் வேண்டும் என்றே ஆணவத்தால செஞ்சார். சிவபெருமான் நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி ஆணவத்தினால் செய்த தவறுனாலதான், அந்த பிழையினாலதான் சிவபெருமான் இந்த நக்கீரனை கொண்டு போய் எரித்து குளத்துல போட்டார். இதுதான் உண்மை. இனிமே இனிமேலாவது நாம இலக்கியங்களை படிச்சு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த கொண்டு போய் அந்த பொற்றாமரை குளத்துல விழுந்த உடனே அவனுடைய உடல் இருக்குதெல்லாம் வந்து அப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி எரியுது, தக தக தகன்னு. வெளியில எந்திரிச்சு அதை விட எரியுது. உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருந்தாலாவது கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா புலவர்களும் பார்த்தாங்க, இந்த நக்கீரன் இவ்வளவு ஒரு பிழை செய்துட்டானே, இதை சிவபெருமான் பொறுப்பாரா? இந்த சிவபெருமானை தவிர யாரும் பொறுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு ஒரு இதை செஞ்சுட்டான், பிழை செஞ்சுட்டான். ஏன் என்று சொன்னால் இவன் சிவனுடைய அந்த அம்பாளை போய் பக்கத்துல பார்த்திருக்கானா, இல்ல அங்க பக்கத்துல போய் இருக்க தேவ மங்கையர்களா இவன் பார்த்திருக்கிறானா? இப்படி பார்க்காம எந்த தேவ மகளிர்களுக்கும் சரியா பார்க்காம ஆராயாம பொருளில் குற்றம் என்று சொன்னானே, இந்த இதை வந்து சிவபெருமான் தான் தீர்த்து வைக்கணும், வேற யாராலையும் முடியாது. சிவபெருமானே, நான் இந்த சங்கம் வந்து அதாவது மன்னன் இல்லாத மக்கள் எப்படி இருப்பார்களோ அதை போல இருக்குது. எப்படி வந்து ஒரு அழகா ஒரு அழகான போட போடக்கூடிய ஆரத்துக்கு நடுவுல ஒரு கல்லு பதிச்ச பதக்கம் இல்லையோ அதே போல நாங்கெல்லாம் இருக்கோம். மெய்யுணர்வு இல்லாத கல்வியை போல நாங்க இருக்கோம் சுவாமி. நீங்க தான் அருள் புரியணும். இந்த நக்கீரனை வந்து நீங்க உயிர் உயிர்ப்பித்து கொடுக்கணும். மீண்டும் இந்த தலைமை சங்கத்துக்கு தலைமை புலவராக அவரை எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி எல்லோரும் போய் சிவபெருமானுடைய கோவில்ல, சொக்கநாதருடைய கோவில்ல, அம்பாளுடைய அங்கையர்கண்ணியம்மையான மீனாட்சியுடைய காலில் விழுந்து வணங்குறாங்க. அந்த புலவர் கூட்டத்துல கபிலரும் இருக்கிறாரு, பரணனும் இருக்கின்றார். இவர்களும் சேர்ந்து சிவபெருமானை போய் வணங்குறாங்க. நீ எத்தனை பேத்துக்கு நல்லது செய்திருக்க சுவாமி, உடனே நீ குற்றத்தை பொறுத்துக்கவே இல்லையா? அந்த ராவணன் என்ன பண்ணா, உன்னுடைய அந்த கைலாய மலையே தூக்க பார்த்தா, நீ அவனுடைய பெருவிரலால நசுக்கி அவனுக்கு அவனுக்குடைய குற்றத்தை உணர்த்தின. அதுக்கப்புறம் அவனுடைய அதே கையினால உனக்காக அவன் சாம கா கானத்தை வீணையை வாசிச்சு பாடுனான். அவனுக்கு அதுக்கப்புறமா நீ தேரும் கொடுத்த, பெரிய வலிய வாளையும் நீ கொடுத்த. எப்படி மனம் இறங்குறவன் சுவாமி, நீ வந்து இப்படி செய்யலாமா? நீ வந்து பொறுத்து அருளணும். அந்த மார்க்கண்டையனுக்காக நீ அந்த யமனையே நீ எட்டி உதச்சிய சுவாமி. அந்த மன்மதனை நீராக்குன, அவனை நீ ஒழிச்சு கட்டிட்ட. ஆனாலும் கூட ரதிதேவி உன்னை வேண்டுனத உடனேயே அந்த மன்மதனுடைய பிழையை பொறுத்து மீண்டும் கொண்டு வந்து அவனை உயிர்ப்பித்து ரதிதேவிக்காக கொடுத்த. இப்படி பல திருவிளையாடல்களையும் பல திரு அந்த அருளையும் நீ செஞ்சிருக்கிற. ஆக இந்த நக்கீரனையும் நீ வந்து பொறுத்து நீ அவனை உயிர் பிழைத்து கொடுக்கணும் சுவாமின்னு எல்லோரும் வணங்குறாங்க. சண்பக பாண்டியனும் வணங்குறாங்க. சிவபெருமான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இவர்கள் எல்லோரும் அந்த பொற்றாமரை குளத்தை சுத்தி பார்த்துக்கிட்டு இந்த நக்கீரன் வெளியே வருவானா வரமாட்டானா அப்படின்னு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து சிவபெருமானும் மீனாட்சி அம்மையும் கூட்டத்துல அவர்களும் வந்து நின்று பாக்குறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஏற்கனவே நெற்றிக்கண்ணை திறந்து அந்த கீரனை நெருப்பாக்கி பஸ்பமாக்கின அதே இறைவன் தன்னுடைய கருணையான பார்வையினால அந்த குளத்தில் இருக்கக்கூடிய நக்கீரனை பார்க்கிறாரு. அவன் அன்பே உருவமாக மாறிட்டானான். அப்படியே அந்த பொற்கா அந்த பொற்றாமரை குளத்துல அப்படியே எந்திரிச்சு நின்றுட்டு சிவபெருமானை வணங்கி அப்பவே பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டான். திருவழுக்கூற்றறிக்கை அப்படின்ற ஒரு பாடலை வந்து அங்க அவன் பாடுறான். சுவாமி என் பிழையை மன்னிங்க, என்னுடைய இரு மாப்புனால நான் வந்து இப்படி செஞ்சுட்டேன் சுவாமி, என்னைய பொறுத்தருளுங்க சுவாமி என்று விதவிதமா அவன் துதிக்கிறான்.
புது துதிச்சு சொல்றான், யானை, மானு, புலி, கரிக்குருவி, நாரை, நண்டு, கொக்கு, இப்படி பலவிதமான உயிரினங்களுக்கும் சரி, சாதாரண உயிரினங்களுக்கும் சரி, கிளிக்கும் சரி, எத்தனையோ விதமான பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கூட நீங்க அருள் புரிந்தீங்க சுவாமி, என்னுடைய குற்றத்தையும் நீங்க பொறுத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவன் விழுந்து வணங்குறான். சிவபெருமான் பார்த்தாரு, கருணை கடல் அல்லவா சிவபெருமான், அவனுடைய குற்றங்களை எல்லாம் பொறுத்து, என்றைக்கு ஒருத்தவங்க மன்னிப்பு கேட்டுட்டாங்களோ நம்ம குற்றத்தை பொருளை பொறுத்து கொள்ள வேண்டியது தானே. சிவபெருமான் அவரே அந்த உள்ளுக்குள்ள இறங்குறாரு. இறங்கி அந்த அந்த நக்கீரனுடைய கையை பிடித்து கொண்டு அந்த மேலே ஏறி கரையேற்றுகின்றார். எல்லோரும் சிவபெருமானையும் அங்கேற்கண்ணியமையும் நேரடியாக பார்க்கிறாங்க. இந்த நக்கீரன் செய்த ஒரு தவறுனால, பிழையினால இந்த உலகமே சிவபெருமானையும் அந்த மீனாட்சி அம்மையும் நேராக பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எல்லோரும் பெறுகின்றார்கள். அப்படிதான் இந்த திருவிளையாடல்ல அந்த பொற்கிளியை அந்த தருமிக்கு கொடுக்க உதவி செய்தார் சிவபெருமான். வெளியே வந்ததுக்கு அப்புறமும் கூட எல்லோரும் விழுந்து வணங்கி சிவனை அப்படி பாடி துதிக்கின்றார்கள். உனக்கே அடைக்கலம் சுவாமி, வேதத்துக்கு பொருள் அருளி செய்தவனே வணக்கம், உமையொரு பாகவனே வணக்கம், இந்த உலகத்திற்கு கூடிய எல்லா உயிர்களையும் கருணை கடக கடலாக நீ இருந்து அவர்களுடைய இன்பத்தையும் துன்பத்தையும் நீ அவர்களோடு அதையெல்லாம் நீ பார்த்து அவர்களுக்கு இன்பத்தை மட்டுமே அருளுகின்ற கருணை கடலே என்று உனக்கு நாங்கள் அடைக்கலம் அடைக்கலம் என்று சொல்லி எல்லோரும் வணங்கி எட்டு யானைகள் தாங்கப்பட்ட விமானத்தில் இருக்கக்கூடிய அந்த இந்திர விமானத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி போற்றுகின்றார்கள். சிவபெருமான் எல்லோ அந்த வணக்கத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு மீனாட்சி அம்மையோடு சென்று அந்த கோயிலுக்குள்ள போய் மறைந்து அருளினார். வெளியில வர்றாங்க இவங்க எல்லாரும் நக்கீரனை கூப்பிட்டுக்கிட்டு வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறமாக அந்த சங்கத்தினுடைய வாசலை தொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்க அந்த பொற்கிழி, ஆயிரம் பொற்காசுகள், அதை அப்படியே கலற்றி அந்த தர்மிக்கையில கொடுத்தாங்க. கொடுத்துட்டு எல்லோருமே மன மகிழ்ச்சியோடு அந்த சங்கத்துல இருக்கிறாங்க. முன் போலவே அந்த நக்கீரன் வந்து தலைமை புலவராக அங்க இருக்கிறாரு. அவருக்கு கீழே அனைத்து புலவர்களும் தமிழை எல்லாம் ஆராயிறாங்க. அங்க இருக்கிற அந்த பரணின்ற அந்த பரணன் என்ற அந்த புலவரும் சரி, கபிலரும் அவருக்கு கீழே இருந்துதான் இந்த பல தமிழ் பத்தின ஆராய்ச்சிகளையும் இலக்கணங்களையும் அங்க ஆராய்ந்து கொண்டு இயல் இசை நாடகத்தை அவர்கள் அங்க வளர்க்கின்றார்கள். இது எல்லாமே இந்த சண்பக பாண்டியன் காலத்துல தான் நடந்தது. இந்த சண்பக பாண்டியனும் இந்த பொற்கிளியை அந்த தர்மிக்கே கொடுத்து மகிழ்ச்சி அடைஞ்சான். அவனும் நல்ல ஆட்சியை அங்க செய்து கொண்டு வருகின்றான். இப்படி இருக்கும் பொழுது இந்த நக்கீரன் வந்து சொல்லும் பொருளும் அவனுக்கு தெரியாதனால தானே இப்படி ஒரு பிழையை செய்தான் என்று சொல்லி அந்த நக்கீரனுக்கு இலக்கணத்தை போதிப்பதற்காக அடுத்த படலத்துல சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடலை எல்லாம் காமிக்க வருகின்றார். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.